இது நண்டா மச்சான் அது. ம் HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? கிரான்குளமா. இந்த பஸ் எங்கேயா போகுது? மட்டக்களப்பு டவுனுக்கு போகுதாம். இஞ்சால போனா என்ன ஊராம்? புதுக்குடியிருப்பாம். இஞ்சால போனா என்ன ஊராம்? குறுக்க மடமாம். இஞ்சால பாரு, புதுசா ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணியாங்க மச்சான். எம்ஆர் பிரியாணியாம், மிஸ்டர் பிரியாணி. நல்ல ஹோட்டலாம் தெரியுத போடு. உள்ளுக்கு வாங்க மச்சான், நல்ல சாப்பாடு இருக்குமா. நம்மட சாப்பாடு எடுக்க போனா மிஸ்டர் பிரியாணி, மிஸ் பிரியாணி, மிஸ்டர் ஓ மச்சான், மிஸ் ரைஸ் எடுக்க போனா பாப்பமா எப்படி இருக்கான் சாப்பாடு. புது ஐட்டமா ஓப்பன் பண்ணிக்காங்க மச்சான், புதுசா ஓப்பன் பண்ணிக்காங்க இந்த ஹோட்டலை. உள்ளுக்கு போய் பாப்போம் சரியா? தெரியுது ஏரியா. இந்த ஏரியா சொல்ல போனா மச்சான், சீமு ஹோட்டலுக்கு பக்கத்துல நான் இருக்கேன் அந்த ஹோட்டல். சரியா மச்சான்? எம்ஆர் பிரியாணியா. வாங்கலாம், உள்ளுக்கு போய் பார்ப்போம். வாங்கலாம், சமைக்கிற இடத்த காட்டுறான். இந்த அரியான் சமைக்கிற இடம். இடி மின்னுதா மச்சான், அதுக்கிடையில போகணுமா. இந்த அரியாம் சாப்பாடு. ஆ மாப்பிள்ள சுகமா இருக்கியே? எம்ஆர் பிரியாணியா மச்சான், வாங்க மிஸ்டர் ரைஸ் எடுப்போம் நம்ம. ஆ நமக்கு என்ன மிஸ்டர் ரைஸ் போடுவீங்களா? ஆ அப்ப டக்காண்ட அவர்த்த வாங்கல, அந்த கரை பக்கம் இருக்கான். சரியா? பாருங்க மச்சான், உங்களோட ஏரியா எப்படி வச்சிருக்காங்கன்ட்டு. வேண்டிய அளவுக்கு அந்த இதுலயும் சாப்பிடலாம், இஞ்சாலையும் சாப்பிடலாம். நிறைய வச்சிருக்காங்க. நம்ம எதுக்கும் அந்த தொங்கலுக்கு போவோம் மச்சான், நல்ல குளமன் இருக்கான், அந்த பக்கம் போய் சாப்பிடுவோம். எதுவும் எமர்ஜென்சிண்டா டொய்லெட் இருக்கான், பிரச்சனை இல்லை. நல்லா முக்க முக்க அடிச்சு போட்டு வேலையை பார்த்தா சரி. ஓகே வாங்க, நம்மளோட சீட் அண்ணாரி மச்சான். இது என்ன மாமது? இதைத்தான் சொல்றேன் மச்சான், மிஸ் ரைஸ். அதாவது பாருங்க, சிக்கன் எல்லாம் பிச்சு பிச்சு தான் போடுவாங்களா. அதே மாதிரி நண்டு, சரியா மச்சான்? நண்டாம், இறாலாம், அதோட கனவா எல்லாம் சகலம் கலந்தா மச்சான் மிஸ் ரைஸ். சரியா? அதுக்கேற்ற மாதிரி என்ன பாருங்க, லிவர் அந்த இதெல்லாம் சிக்கன் பாய்ச்சுற குழம்பாம், அதே மாதிரி வெங்காய சம்பளம். இது என்ன ஆகுது? அது தெரியும் தானே, கட்டை சம்பல் மாதிரி இருக்கு. அதெல்லாம் இதோட சேர்த்து தருவாங்க மச்சான். வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாம். ஆனா ஒரு ஆளுக்கு கூடியாம். இது கிட்டத்தட்ட பார்க்க போனா மூணு பேர் அடிக்கலாமா கப்பியா. சரியா? சாப்பிட்டு பாப்போமா அப்படி இருக்கேன்ட்டு பாப்போமா. இதை முதல்ல விடுவோமே. ம் இதோ நண்டா மச்சான் அது. ம் ம் இதை கொட்டி கொட்டி சாப்பிடுவோம் மச்சான். மச்சான் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த ஸ்ப்ரைட்லையும் ஊற்றி ஊற்றி அடிக்கும். சரியா? நான் நூறுரூவா ஹக்கு நான் பார்த்தியா? வேகமாக ஊற்றக்கூடாது, ஊற்றுனா கொஞ்சம் போல வரும். அவசரத்தில் என்ன செய்யற மச்சான், இதே அடிக்கும். ம் இதுல கொஞ்சம் அடிச்சா சரி இறங்குமா. ஆ ம் கோழியை பார்த்தான். ம் பிறகு பிறகு அடிக்கலாம். அதை பாருங்க மச்சான், இது ரெண்டு பேருக்கும் கூட மூணு பேருக்கு கணக்கா இருக்கும். ஆயிரத்தி இருநூறுவா. சரியா மச்சான்? மிஸ் ஆயிடுச்சு கேளுங்க. எம்ஆர் பிரியாணி கிரான்குளம் மச்சான், சீமு ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்கு. புதுசா ஓப்பன் பண்ணிக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி ரெண்டே ரெண்டே நாள் தான். இப்போ நான் மூணாவது நாள்ல வந்திருக்கேன் மச்சான். நம்மளோட வீடியோ பார்க்குற உறவுகள் பொடியனுகள் ஷேர் பண்ணி வாங்கலாம். நாளைக்கு நாளை என்றைக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுப்பாங்களாம். நைட் ஃபுல்லாக நீங்கள் விரும்பிய மாதிரி சாப்பிடலாம். ஆயிரத்தி இருநூறுவா மச்சான், ஆயிரத்தி இருநூறுவா வேண்டிய மாதிரி போட்டு தாக்கலாம். கூட்டி தாங்க பொடியனு, சின்ன காசு தான். சரியா மச்சான்? பரட்டுமா? இதில் பாரு, சூப்பர் இடம் மச்சான். இந்த இடத்துல இருந்து அடிச்சு வேண்டியதுன்னா கலவை மச்சான், இருந்த இடத்துல இருந்து அடிச்சு சாப்பிட்டு பாருங்க மச்சான், சட்டப்படி. சரியா? சகல பிரியாணி இருக்கு மச்சான், சவல் ரைஸும் எடுக்கலாமா? நம்மளுக்கு இதை பிடிச்சிருக்கா, இதை எடுத்திருக்கணும். சரியா மச்சான்? பாருண்ணே, பாய்.